வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், நிறைய பேர் கேட்குறது என்னன்னு சொன்னால், படிக்கிறது எதில் தங்கி இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட போனால் நாங்கள் நிறைய படிக்கலாமா, நிறைய மார்க்ஸ் எடுக்கலாமா சொல்லி சில பேர் கேட்குறாங்க, சில மாணவர்கள். இல்லை பேரண்ட்ஸ் எங்கள் சப்போர்ட் பண்ணால் நல்ல மார்க்ஸ் எடுக்கலாமான்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. அதுக்குரிய விட தான் இது. சரிதானே? இப்போ காணிங்க, ஒரு மாணவன் படிக்கிறதுன்னு சொன்னால் அது மூணு விஷயத்தில் தங்கி இருக்குது. பாருங்கள், முதலாவது முதலாவது ஸ்டூடெண்ட கையில் தங்கி இருக்குது. ஸ்டூடெண்ட், அதை படிக்கிற மாணவன் எப்படி படிக்கிறார் என்றதை வச்சு அதை தங்கி இருக்குது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் முதலாவது விஷயம் இரண்டாவது விஷயம் ரெண்டாவது பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ்ன்னு சொன்னால் பெற்றோர்களோட கையில் தங்கி இருக்குது. மூணாவது டீச்சர். அந்த டீச்சர் எப்படி படிப்பிக்கிறாருன்ற இந்த விஷயத்தில் மாணவர்கள் படிக்கிற முறை தங்கியிருக்குது. அதாவது மூணு விஷயத்தில் தங்கியிருக்கு ஒரு மாணவன் படிக்கிற விடயம். இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட நாங்கள் போய் நல்லா படித்தோம்னு சொன்னால் நல்ல மார்க்ஸ் வரும்னு சில பேர் நினைக்கிற, சில மாணவர்கள் நினைக்கிற, சில பேரண்ட்ஸும் நினைக்கிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மாணவன் நல்லா படிக்கிறதுக்கும் மார்க்ஸ் எடுக்கிறதுக்குமான முழு முயற்சியும், அதாவது ஒரு மாணவன் நல்லா மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான விடயம் வந்து யாரோட கையில் இருக்குன்னு சொன்னால் எழுபது பெர்சன்டேஜ் மாணவர் கையில் தான் இருக்குது. அந்த மாணவர் ஒழுங்காக படித்தாருன்னு சொன்னால் நல்ல மார்க்ஸ் வரும். அதுக்குரிய ஹார்ட் ஒர்க்கையும் அவர் செஞ்சு படித்தாருன்னு சொன்னால் அவருக்கு நல்ல மார்க்ஸ் வரும். மிச்சம் முப்பது சதவீதம் தான் இந்த பேரண்ட்ஸ்கிட்டையும் டீச்சர்ஸ்கிட்ட கையிலையும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டீச்சர்கிட்ட இருபது சதவீதம், பேரண்ட்ஸ்கிட்ட ஒரு பத்து சதவீதம் தான் அந்த பிள்ளை மார்க்ஸ் எடுக்கிறதுல தங்கி இருக்குது. சரிதானே?